ஆன்ட்டி நல்ல சாப்பாடு செய்வாங்க, அதனால லீவ் போட்டுட்டு வந்து ஒரு மாசம் இங்க நல்ல ஓப்பி அடிச்சிட்டு நல்லா சாப்பிட்டுட்டு போலான்னு வந்தா, வந்த நாள்ல இருந்து ஒரு நாள் கூட இவங்க எனக்கு நல்ல சோறே தரல. ஒரே புளியோதரை, இட்லி, தோசைன்னு போட்டு என்னை கொள்ளு கொள்ளுன்னு கொள்ளுதாக. இந்த மாமியாரும் மருமகளும் சேர்ந்துக்கிட்டு ஒரு நாள் வீட்லயே இருக்கிறது கிடையாது. யாரு கூப்பிட்டாலும் சரி எங்கனாலும் சரி ஆளுக்கு முதல்ல ஓடி ஓடி போயிருதாக. கடைசியில நான் தான் கஷ்டப்பட வேண்டியிருக்கு. இவங்க பாட்டுக்கு என்னை வீட்டுல போட்டுட்டு கதவு போட்டுட்டு போயிருதாக. நான்ல சோத்துக்கு திண்டாட வேண்டியிருக்கு. இதுக்கு நான் ஒழுங்கா என் வீட்லயே இருந்திருப்பனே. வீட்டுல இருந்திருந்தாவது அருண் எல்லா வேலையும் செய்வாரு. சாப்பாடு செய்யறது, துணி துவைக்கிறது, பாத்திரம் கழுவுறது, அதுக்கு பிறகு வீடு பெருக்கிறது எல்லாத்தையும் அவரே பாத்துருவாரு. நான் வேலைக்கு போறோம்ல, நீங்களும் செய்யுங்க, நான் நேத்து செஞ்சேன் இன்னைக்கு செஞ்சேன்னு ஏதாவது ஒண்ணு சொல்லுவேன். அவரும் சரி சரின்னு தலையாட்டிக்கிட்டு எல்லா வேலையும் செஞ்சு தருவாரு. நான் நல்லா ஜாலியா இருந்தேன். ஆபீஸ்ல போய் என்ன சும்மா ஓப்பி அடிக்கிற வேலை தானே, அந்த வேலையை மட்டும் தான் பாத்துக்கிட்டு இருந்தேன். இங்க வந்து பார்த்தா சோத்துக்குள்ள இப்படி கஷ்டப்பட வேண்டியிருக்கு. அங்க வீட்லயாவது அருண் எப்படியாவது எனக்கு நல்லா சமைச்சு தருவாரே. இங்க இருந்தா நம்மளுக்கு சோறே போட மாட்டாங்க. இப்படி போட்டு பாடா படுத்துதாங்க. ஒரு மாசமா இருக்கிற பிள்ளைன்னு யாராவது யோசிக்காங்களா? எனக்கு தானே முக்கியத்துவம் கொடுக்கணும், எனக்கு முதல்ல எல்லாம் செய்யணும். சோறெல்லாம் பொங்கி கொடுத்து என்னை சாப்பிட வச்சு அழகு பாக்குறத விட்டுட்டு இவங்க பாட்டுக்கு மாமியாரும் மருமகளும் யாரு கூப்பிட்டாலும் ஓடிடுதாங்க. சரி, அருணை வர சொல்லிட்டு நம்ம சாயந்தரம் வீட்டுக்கு கிளம்பிட வேண்டியதான். கடைசி வரைக்கும் இந்த மாமியாருக்கு மருமகளுக்கு சண்டை இழுத்து விடவே முடியலையே. நானும் எவ்வளவோ திட்டம் போட்டு பார்த்துட்டேன், ரெண்டு பேரையும் பிரிக்கவே முடியலையே. பாப்போம் எத்தனை நாளைக்கு ரெண்டு பேரும் ஒத்துமையா இருக்காங்கன்னு பாப்போம். என்னைக்காவது ஒரு நாள் ரெண்டு பேருக்கு சண்டை வரப்போகுது. அன்னைக்கு யார் மண்டையாவது உடைய போகுது. என்ன மோட்டர் ஓடுற சத்தம் கேக்கு? மோட்டர் ஆஃப் பண்ண மறந்துட்டனோ? சரி, மெல்ல எந்திரிச்சு போய் மோட்டர் ஆஃப் பண்ணிட்டு வருவோம். எந்திக்க முடியலையே, ஒரு மாதிரி தலையெல்லாம் வலிக்கிற மாதிரி இருக்கு. நெட்டச்சி வீட்டுல சும்மா தானே கிடக்கா, மோட்டரை கூட ஆஃப் பண்ண மாட்டேக்கா, அதை கூட நான் தான் செய்யணுமா? அட கடவுளே, என்ன ஆஸ்பத்திரியில கிடக்குற மாதிரி இருக்கு? ஆமா, பாத்ரூம்ல வலிக்கி விழுந்தோம்ல, மண்டையில அடிபட்டுச்சு, அதனாலதான் ஆஸ்பத்திரியில கொண்டு வந்து போட்டிருக்காங்களோ. எம்மாடி, மண்டையில கெட்டில போட்டிருக்கு, அவ்வளவு பெரிய அடியா பட்டுச்சு. நம்ம ஆஸ்பத்திரியில கிடக்கும், ஆனா மோட்டர் ஓடுற சத்தம் கேட்க. ஆஸ்பத்திரியில எதுவும் தண்ணி பிடிக்க மோட்டர் போட்டிருப்பாங்களோ? ஏ கடவுளே, இவளுக்கு எதுக்கு இங்க கூட்டமா கிடக்காளுக? மண்டையில அடிபட்டு ஒருத்தி பேசண்டு ஆஸ்பத்திரியில கிடக்கேன். சரி, இவ எதுக்கு வந்து ஏன் மடியில படுத்திருக்கா? மோட்டர் சத்தம் இங்க இருந்து தான் வருதா? இந்த லட்சுமி தான் அந்த மோட்டரா? யாத்தாடி, இவ விடுற கொரட்டை சத்தத்துல இந்த பில்டிங் இடிஞ்சு விழுந்துரும் போல. என்ன கொரட்டை விடுதாளுக? மருமகளே, மருமகளே, கொஞ்சம் எந்திம்மா.
எத்தே, தூங்கும் போது என்ன எழுப்பக்கூடாதுன்னு உங்களுக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன்? ஆ, காப்பியை கொண்டு வந்துட்டு எழுப்புங்க.
காப்பியா? காப்பிக்கு நான் எங்க போக? அடியே எந்திரிடி, இது வீடு கிடையாது ஆஸ்பத்திரி, எந்திரி.
காப்பியை கொண்டு வந்துட்டு என்னை எழுப்புங்க. காப்பி இல்லாமல் என்னை எழுப்புனீங்க, கண்ணை பிடுங்கி காக்காக்கி போட்டுருவேன்.
ஏம்மா, யாரோ என்னை அடிச்சிட்டாங்க.
நான் தாண்டி அடிச்சேன், திரும்பி பாரு.
ஐயோ, பேய் பேய் பேய், மாலாக்கா பேய், எந்திங்க எந்திங்க, பேய் வந்திருக்கு.
அடியே, மூஞ்ச கண்ணாடியில பார்க்காதேன்னு சொன்ன கேக்கியா? போய் பாடு.
மாலாக்கா, உண்மையாவே பேய் வந்திருக்கு, எந்திரிங்க, என்னை பின்னால இருந்து அடிச்சது.
பேய் வந்தா மந்திரவாதியை கூப்பிடு, என்னைய தூங்க விடு. அடியே, பின்னால திரும்பி பாருடி.
மாலாக்கா மாலாக்கா ப்ளீஸ் எந்திரிங்க மாலாக்கா, எனக்கு பயமா இருக்கு, பேய் என்னை கூப்பிடுது.
உன்னைய பார்த்தோன்னே பேய்க்கு எலும்பு கூடு மாதிரி தெரிஞ்சிருக்கும், அதனாலதான் கூப்பிட்டுருக்கோம். பேசாம பாடு. யாத்தே, பேய் என்ன அற விட்டுது? யாராவது வந்து என்னைய காப்பாத்துங்க.
மாலாக்கா, பேய் அடிக்கல, நான் தான் அடிச்சேன்.
உனக்கு எவ்வளவு கொழுப்பு இருந்தா தூங்கிக்கிட்டு இருக்கும்போது இப்படி என்னைய அறையுவ?
மாலாக்கா, பேய் பின்னால நிக்கி என்னைய வா வான்னு கூப்பிடுது, எனக்கு பயமா இருக்கு. உங்களை எழுப்புனேன், நீங்க எந்திக்கவே இல்லை, அதுக்கு தான் ஒரு அறை விட்டேன்.
என்னடி சொல்லுத? பேய் நிக்கா? அந்த பேய் எங்க இருக்குன்னு என்கிட்ட காட்டு. இன்னைக்கு அந்த பேய நானான்னு ஒரு கை பாத்துருதேன்.
அங்க பாருங்க மாலாக்கா, பேய் அங்கதான் நிக்கி. நான் கட்டில் மேல தலையை வச்சு படுத்திருந்தேனா, திடீர்னு பார்த்தா என் மண்டையிலேயே ஒரு அடி அடிச்சிட்டு.
கட்டில் மேல என்ன டீ இருக்கு? அடியே, உங்களுக்கெல்லாம் பைத்தியம் பிடிச்சிட்டாடி.
பாத்தீங்களா மாலாக்கா, பேய் பேசுது. குரலை பார்த்தா எங்க மாமியார் குரல் மாதிரியே இருக்கு.
மாமியார் குரல் இல்லடி, மாமியார் தான் எந்திரிச்சு நின்னுக்கிட்டு இருக்காங்க.
என்னக்கா சொல்லுதீங்க, எங்க மாமியாருக்கு பேய் பிடிச்சிட்டா?
பேய் பிடிக்கலட்டி, மயக்கம் தெளிஞ்சு எந்திரிச்சு உட்காந்துருக்கேன்.
எத்தே, நீங்களா எந்திரிச்சிட்டீங்களா?
எந்திக்காம அப்படியே செத்துருவேன் நினைச்சியோ?
எத்தே, என்னத்தை இப்படியெல்லாம் சொல்லுதீங்க? நான் தான் உங்களை காப்பாத்தினேன் தெரியுமா?
நீ எல்லாம் என்னைய காப்பாத்திருக்க மாட்டேட்டி, சாவட்டும்னு போட்டிருப்ப. வேற யாராவது என்னைய காப்பாத்திருப்பாங்க. கனகாக்கா, நெடுவாளி சொல்றதெல்லாம் உண்மைதான். அவ தான் உங்களை காப்பாத்துனா. பாத்ரூம்ல தலையில அடிபட்டு கிடந்தீங்களாம்ல, அவ தான் தூக்கிட்டு ஓடி வந்து ஆஸ்பத்திரியில சேர்த்தா. பிறகு எங்களுக்கெல்லாம் போன் அடிச்சா நாங்க எல்லாரும் வந்தோம்.
ஆமாத்தே, நான் தான் உங்களை தூக்கிட்டு வந்தேன். டாக்டர் ஆப்ரேஷன் பண்ணாரு தெரியுமா? மத்தியானத்துல இருந்து நைட்டு வரைக்கும் ஆப்ரேஷன் பண்ணி தான் கொண்டு வந்து போட்டாரு. நாங்கள் இவ்வளோ நேரம் உங்களுக்காக பார்த்துக்கிட்டே இருந்தோம். நீங்கள் எந்திரிக்கிற மாதிரி தெரியல, அதனால சரி தூங்குவோமேன்னு எல்லாரும் தூங்கிட்டோம்.
எத்தே எந்திரிங்கத்தே, உங்க ஃப்ரெண்டு கண்ணு முழிச்சிட்டாக பாருங்க. மருமோளே, நீ தான் என்னைய காப்பாத்துனியா?
ஆமாத்தே, நான் தான் காப்பாத்தினேன். நான் காப்பாத்தாம வேற யாரு காப்பாத்துவா உங்களை?
நான் பயந்து போயிட்டேன் மருமோளே, செத்துருவேன்னு நினைச்சேன்.
அது எப்படி அவ்வளோ சீக்கிரம் உங்களை சாவு விட்டுருவேனாக்கும்?
சோப்புல கால் வலிக்கு கீழே விழுந்தேன், அது மட்டும்தான் ஞாபகம் இருக்கு, வேற எதுவுமே ஞாபகம் இல்லையே.
பாட்டு போட்டியில் ஜெயிச்சு 10,000 ரூபா பரிசு வாங்கிட்டு வந்தேன். அதை உங்ககிட்ட ஆசையாக காட்டுவோமேன்னு வந்தேன். அந்த நேரம் பார்த்து உங்களை காணும். வீடு பூரம் தேடி தேடி அலைஞ்சேனா பாத்ரூம் கதவு திறந்து கிடந்துச்சு. சரி உள்ளே இருக்கீங்களான்னு பார்ப்போமேன்னு எட்டி பார்த்தேன். பார்த்தா மண்டையில் பூரா ரத்தம் கீழே உளுந்து கிடந்தீங்க. உடனே தோளில் தூக்கி போட்டுட்டு ஓடி வந்துட்டோம்ல.
அப்படியா மருமோளே, ராமுக்கு ஃபோன் அடிச்சியா? எங்க வீட்டுக்காருக்கு ஃபோன் அடிச்சியா?
அந்த ராமு மட்டும் என் கையில் கிடைக்கட்டும், அவரை சட்னி ஆக்கிருவேன் தே. ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கேன், எடுக்கவே மாட்டேக்காரு. Not reachable not ரீச்சபிள்னு வருது. எங்கே போய் தொலைஞ்சாருன்னு தெரியல.
எங்க வீட்டுக்காருக்கு ஃபோன் அடிச்சியா?
ஃபோன் அடித்து பார்த்துட்டேன், அந்த மனுஷன் எங்கே இருக்காருன்னு தெரியல. ஃபோன் எங்கே கிடக்குன்னு தெரியல. ஃபோனும் அவர் ஃபோனும் ரிங்கு போய்கிட்டே இருக்கு, எடுக்க மாட்டேக்காரு.
எத்தே, கனகா கனகான்னு துடிச்சுக்கிட்டு வந்தீங்க. கனகா எந்திரிச்சு உட்காந்துக்கிட்டு இருக்காங்க, எந்திரிச்சு பாருங்க. பாத்துத்தே, வாய்க்குள்ள பாம்பு எதுவும் போயிட போகுது, எந்திரிச்சு உட்காருங்க.
மருமோளே, இன்னும் கொஞ்ச நேரம் தூங்குதானே, நீ வீடு வாசல்லாம் தூத்து பெருக்கி அள்ளிட்டு எழுப்பேன்.
எத்தே, இது வீடு இல்லத்தே, ஆஸ்பத்திரி.
ஆஸ்பத்திரியா? ஆஸ்பத்திரிக்கு எதுக்கு கூட்டிட்டு வந்த? எனக்கு எதுவும் உடம்பு சரியில்லையா?
ஏ அப்பா, பூரா மெண்டலா கிடந்தா என்ன செய்ய?
என்ன மருமோளே கோவப்படுத?
பிறவு என்னத்தே, நெடுவாளி மாமியாருக்கு ஆபரேஷன் பண்ணியிருக்கேன்னு ஆஸ்பத்திரிக்கு தானே வந்தோம். ஆ, வீட்டில் இருக்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க.
ஆமா, ஆஸ்பத்திரியில தான் படுத்து தூங்கணும்ல, மறந்தே போயிட்டேன் மருமோளே. தூங்கி முழிச்ச உடனே எதேதோ ஞாபகத்துல வீட்டுல இருக்கிற மாதிரியே நினைச்சிட்டு பேசிட்டேன்.
அதெல்லாம் கிடக்கட்டும் தே, உங்க ஃப்ரெண்டு கண்ணு முழிச்சிட்டாங்க பாருங்க.
அப்படியாட்டி, என் ஃப்ரெண்டு கண்ணு முழிச்சிட்டாளா? வழிய விடு, எட்டி பாப்போம். கனகா, கண்ணு முழிச்சிட்டியாட்டி? இப்போ எப்படி இருக்கு?
இப்ப கொஞ்சம் பரவாயில்ல மங்கம்மா, தலையில மட்டும்தான் வலி இருக்கு.
சரியாயிரும் டி, ஒன்றும் கவலைப்படாத, இன்னும் கொஞ்ச நாள் தான் எல்லாம் சரியாயிரும். சரியா?
ஆ சரி மங்கம்மா. யாத்தே, எங்க அத்தையை எழுப்புதேன்னு படக்குன்னு எந்திரிச்சிட்டேனே, கால் சுளுக்கிக்கிட்டே வலி வேற உயிர் போகுது. மருமோளே, இந்த பிள்ளைய கொஞ்சம் எந்திரிச்சு கீழே போய் படுக்க சொல்லேன்.
அவ கீழே தானே படுத்திருந்தா, எப்போ வந்து மேலே படுத்தான்னு தெரியலையே.
லட்சுமி எந்திரிட்டி, கனகா கண்ணு முழிச்சிட்டா பாரு.
அடியே மஞ்சு, தூங்கும் போது கிச்சு கிச்சு மூட்டாதன்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், அங்கிட்டு போடி.
நான் எங்கிட்ட கிச்சு கிச்சு மூட்டுனேன், எந்திரி.
எம்மாடி, அத்தை பாட்டியில உட்காந்துருக்காங்க.
ஏட்டி கனகா கண்ணு முழிச்சிட்டாட்டி, எந்திரிச்சு பாரு.
கண்ணு முழிச்சிட்டாங்களா? கடவுளே உங்களுக்கு நன்றி, கோடி கோடி நன்றி. கனகாக்கா நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் டி, நல்லா இருக்கேன். இப்ப இந்தாக்கா எங்களுக்கு நிம்மதியா இருக்கு. ராத்திரி ஒரு பொட்டு தூக்கம் கிடையாது. நீங்க ராத்திரி எந்திரிச்சிருவீங்கன்னு டாக்டர் சொன்னாரா, அதனால நாங்க உட்காந்துக்கிட்டே இருந்தோம். நீங்க எந்திரிச்ச பாடு இல்லையா, காலையில எல்லாரும் அப்படியே கண்ணு அசந்துட்டோம்க்கா. பரவாயில்ல டி, அதுக்குன்னு தூங்காமே உட்காந்துக்கிட்டு இருக்க முடியும்.
மருமோளே, நீ என்ன ஜிஞ்சரை தின்ன மங்கி மாதிரி உட்காந்துக்கிட்டு இருக்க?
எத்தை கால் சுளுக்கிக்கிட்டுத்தே.
அதெல்லாம் சரியா போயிரும் மருமோளே, எந்திரிச்சு காலை நாலு உதறு உதறு, சரியா போயிரும்.
எத்தை வலி தாங்க முடியலத்தே.
கால் சுளுக்குன்னா வலிக்கத்தான் மருமோளே செய்யும், அதுக்கு என்ன செய்ய முடியும்? 2 நாள்ல தன்னால சரியா போயிரும்.
இவ்வளவு நேரம் மருமகளே மருமகளேன்னு கொஞ்சிக்கிட்டு கிடந்தாங்க. இப்ப என்னடானா உங்க ஃப்ரெண்டு கண்ணு முழிச்சிட்டாங்கல்ல, அதனால என்னைய இப்படி நக்கலா பேசுதாங்க. வீட்டுக்கு வரட்டும், மருமகளேன்னு கூப்பிடுவாங்கல்ல, அப்ப மண்டையை உடைக்க.
எத்தே, நீங்கள் இனிமே வீட்டில் ஒரு வேலையும் செய்ய வேண்டான்னு, எல்லா வேலையும் நானே பார்த்துக்கிடுதேன். நீங்கள் சும்மா உட்காந்து ரெஸ்ட் எடுத்தா போதும்.
ஏன் மருமகளே, டாக்டர் எதுவும் நான் 2 மாசத்துல செத்துருவேன்னு சொல்லிட்டாரா?
என்னத்தை இப்படியெல்லாம் பேசுதீங்க?
அதுக்கு இல்ல மருமோளே, நீ வீட்டுல ஒரு வேலையும் செய்ய மாட்டே, இப்ப திடீர்னு எல்லா வேலையும் செய்யுதே, நீங்க ரெஸ்ட் எடுத்துக்கோங்கன்னு சொல்லுதே, எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கே.
எத்தை நான் திருந்திட்டேன் தே. இனிமே உங்களை எந்த வேலையும் செய்ய விட மாட்டேன். எல்லா வேலையும் நானே பார்த்துக்கிடுதேன். நீங்கள் பாத்ரூமில் வழுக்கி விழுந்து கிடந்தீங்க பார்த்தீங்களா? அப்போ உங்கள் தலையில் ரத்தத்தை பார்த்தேனா அப்போந்தான் எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாயிட்டுத்தே. உங்களை நான் எவ்வளோ கஷ்டப்படுத்தியிருக்கேன்னு எனக்கு அப்போந்தான் எல்லாமே தோணுனுச்சு. அதனால இனிமே உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்தாமல் நான் பார்த்துக்கிடுது என்ன.
சரி மருமோளே, ஆனா சமையல் மட்டும் நான் பண்ணது என்ன?
எத்தை எதுக்கு பயப்படுதீங்கன்னு எனக்கு நல்லா தெரியுது. ரசத்தை வச்சு அதுக்குள்ளே மீனை போட்டு மீன் குழம்புன்னு கொடுத்துருவேன்னு நினச்சிட்டிங்களோ?
ஆமா மருமோளே, அதுக்கு தான் பயப்படுதேன்.
கவலைப்படாதீங்க தே, அப்படிலாம் செய்ய மாட்டேன். ஒன்று யூடியூப்பை பார்த்து நல்ல வீடியோ பார்த்து நல்லா எப்படி செய்யணும்னு சமைக்க கற்றுக்கிட்டு செய்யுதேன். இல்லைன்னா லட்சுமி அக்கா எங்கள் அம்மாலாம் இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட போய் எப்படி செய்யணும்னு கற்றுக்கிட்டு வந்து நல்லா செஞ்சு தரேன் தே. நீங்கள் நல்லா சாப்பிடுங்க சரியா?
ஆட்டு மருமோளே, நீ இப்படி பேசுனது எனக்கு சந்தோஷமா இருக்கு. எனக்கு இதுக்காக தான் தலையில அடிபட்டுச்சு போல. நடக்கிறதெல்லாம் நன்மைக்குன்னு சும்மாவா சொன்னாங்க? ஆமா நன்மைக்கு, பொல்லாத நன்மை. என் காலில் சுளுக்கி நான் உட்காந்துக்கிட்டு இருக்கேன், இதுல என்ன நன்மை இருக்கு?
சாயந்தரம் ஆஸ்பத்திரிக்கு போகணும், கிளம்பிட்டு எனக்கு ஒரு போன் அடின்னு இந்த செல்விட்ட சொன்னேன். இப்படி பொறுப்பு இல்லாம இருக்காளே, இவ்வளவு நேரம் ஆயிட்டு இன்னும் ஒரு போன் கூட அடிக்கல. ஒருவேளை மறந்து போயிருப்பாளோ? ஆஸ்பத்திரிக்கு போகணும்னு சொன்னதையே மறந்துட்டு பேசாம படுத்து தூங்கிருப்பாளோ? போன் அடிக்கி, செல்விதான் போன் அடிக்கா, கிளம்பிட்டா போல. ஹலோ சொல்லு செல்வி. ஆஸ்பத்திரிக்கு போகணும்னு பேசணும்ல, நான் கிளம்பிட்டேன், நீ கிளம்பிட்டியா இல்லையா? ஆ கிளம்பிட்டேன் செல்வி, நான் கிளம்பி ரெடியாகி ரொம்ப நேரமா உட்கார்ந்துகிட்டு இருக்கேன். நீ எங்க இருக்க? உன் வீட்டுக்கு வெளியே தான் நின்னுகிட்டு இருக்கேன், வெளியே வா போவோம். ஆ இந்த வந்துட்டேன் செல்வி.
காட்டுப்பூச்சி பொண்டாட்டி, எங்க வெளியே போற? தூரமா?
அது ஒண்ணு இல்லையா, அந்த நெடுவாளி பிள்ளையோட மாமியார் இருக்காங்கல்ல, அவங்க மண்டையில அடிபட்டு ஆபரேஷன் பண்ணிருக்காங்க, ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்காங்க. நானும் செல்வியும் போய் பார்க்க போறோம்.
ஆஸ்பத்திரிக்கு போய் பார்க்க போறவங்க காலையிலே போய் பார்க்க வேண்டியதானே? அது என்ன பொழுது சாஞ்ச பிறகு வெளியே போறது?
அது காலையில வீட்டுல ஒரே வேலையா கிடந்துச்சா போக முடியல. செல்விக்கும் கடையில எல்லாம் வேலை இருக்கும்ல, வேலையெல்லாம் முடிச்சிட்டு சாயந்தரமா போவோம்னு அவ தான் சொன்னா. அதனாலதான் சரின்னு சொன்னேன். நான் கூட காலையில போவோம்னு சொன்னேன், அவ தான் கேட்கவே இல்ல. சாயந்தரம் போவோம்னு அவ தான் சொன்னா.
சரி சரி, போயிட்டு சட்டு புட்டுன்னு பார்த்துட்டு வாங்க. போனமா வந்தமான்னு இருக்கணும்.
ஆ சரிங்க, இந்த போயிட்டு உடனே வந்துருவேன்.
போனமா வந்தமான்னு இருக்கணும். அங்கேயே டேரா போட்டுறாத.
ஆஸ்பத்திரிக்கு போறோம், முன்ன பின்ன நேரம் ஆயிட்டுனா என்ன செய்ய? நீங்க ஒரு 2 கிண்ணம் அரிசியை மட்டும் போட்டு சோறு வடிச்சு வச்சிருந்தீங்களா? மத்தியானம் வச்ச ரசம் கிடக்கு, வந்து நைட்டு சாப்பிட்டுக்கிடுவோம்.
என்னது, மத்தியானம் வச்ச ரசமா? வெறும் ரசத்தையா வச்ச, கூட்டுக்கு ஒண்ணும் வைக்கலையா?
நான் ரசம் மட்டுமா வச்சேன், நல்லா ஆட்டுக்கறி வாங்கிட்டு வந்து குழம்பு வச்சு சுட சுட சோறு பொங்கி நானும் என் மவனும் சேர்ந்து நல்லா அழகா சாப்பிட்டோம்ல. நைட்டுக்கும் வச்சிருக்கேன், நல்ல ஆட்டுக்கறி நிறைய இருக்கு, சூடு பண்ணி வச்சுட்டேன். இவன் வந்த பிறகு சூடு பண்ணா வாசம் முடிச்சு கண்டுபிடிச்சிருவான். அதனால நான் மத்தியானமே சூடு பண்ணி நல்லா ஒரு கிண்ணத்துல எடுத்து வச்சுட்டேன். ராத்திரி சோறு மட்டும் சூட பொங்கிட்டு நானும் என் மவனும் இவனுக்கு தெரியாம உட்காந்து நல்லா திம்போம். இவனுக்கு வெறும் ரசத்தை வச்சு கொடுத்துருவேன். இவனுக்கு எதுக்கு ஆட்டுக்கறி கொடுக்கலன்னா இவன் என் மண்டையை உடைச்சவனாச்சே, பாட்டில கொண்டு அடிச்சு மண்டையில உடைச்சான். இந்த வீணா போன விளங்காத பையலுக்கு நான் எதுக்கு ஆட்டுக்கறி கொடுக்கணும்? அதனால இவனுக்கு இன்னைக்கு ரசம் மட்டும்தான்.
என்ன செய்ய, நீங்க வேலைக்கு போயிட்டு வந்து துட்டை என்கிட்ட கொடுத்தீங்கன்னா நல்லா கறியும் மீனும் வச்சு தருவேன். நீங்க தான் துட்டை பூரா கொண்டு போய் அங்க குடிச்சிட்டு வந்துருந்தீங்களே, அப்புறம் எப்படி என்கிட்ட துட்டு இருக்கும்? அதனால இன்னைக்கு தேங்காய் சில்லு வச்சு துவையல் மட்டும் தான் அரைச்சு தருவேன். நீங்க வந்து மறக்காம சோறு மட்டும் வடிச்சு வச்சிருங்க. அப்புறம் நான் வந்து சோறு பொங்கிட்டு இருந்தா நேரம் ஆகும்.
ஒரு மனுஷன் வேலைக்கு போயிட்டு கை காலெல்லாம் வலிச்சு போய் வீட்டுக்கு வந்து எங்கடா உட்காருவோன்னு வந்தா உனக்கு சோறு பொங்கி வைக்கணும், நீ ஊரை சுத்த கிளம்பிருவியோ?
நான் என்ன தினமும் போய் ஊர் சுத்திக்கிட்டு அலையுதே? ஆஸ்பத்திரியில கிடக்கிற ஒரு பொம்பளைய போய் பார்க்க தானே போறேன்.
சரி, உன் வழிக்கே நான் வாரேன். நீ ஆஸ்பத்திரிக்கு போய் அவங்கள போய் பார்த்துட்டு உடனே வந்துடணும். ஒரு மணி நேரத்துல திரும்பி வந்துடணும். நான் அது வரைக்கும் உட்காந்து டிவி பார்த்துக்கிட்டு இருப்பேன். நீ வந்து எனக்கு சோறு பொங்கி தரணும்.
ஏன் ஒரு சோறு பொங்கி வச்சா என்ன?
அன்னைக்கு பாட்டுல கொண்டு மண்டையை உடைச்சது மறந்து போயிட்டோ? என்கிட்ட இப்படி எதிர்த்து எதிர்த்து பேசிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோயேன், அடுத்த தடவை மண்டையை உடைக்க மாட்டேன். வயிற்றுலயே குத்தி குடலை உருவி வெளியே தூக்கி தூர வீசிடுவேன். சரியா? ஒழுங்கா பேசு. போ, சீக்கிரம் போயிட்டு வர வழியை பாரு.
சரி சரி, நானே சீக்கிரம் போயிட்டு வந்து சோறு பொங்கி தாரேன். நீங்க உட்காந்து டிவி பார்த்துட்டு இருங்க.
அந்த பயம் இருக்கட்டும், போயிட்டு வா. ஒரு புருஷன்னா ஒரு மதிப்பும் மரியாதையும் இருக்கணும். அது எல்லாத்துக்கும் மேல ஒரு பயம் ஒண்ணு இருக்கணும். உன் கண்ணுல எப்பவும் பயத்தோட தான் நீ அலையணும்.
ஆ சரிங்க, பயந்துகிட்டே போறேன். பேதியில போவான் குடிகார பையன். இவனை பார்த்து நான் பயப்படணுமோ? இவனுக்கு நான் மதிப்பு மரியாதையும் கொடுக்கணுமா? இவனை பார்த்து நான் பயந்துகிட்டே அலையணுமா? எப்படி பேசுதான்?
கூப்பிட்டியா ராதா?
இல்லங்க, கூப்பிடல. செல்வி வந்திருப்பாளான்னு யோசிச்சுக்கிட்டே போறேன்.
சரி, வரும்போது துவையல் அரைக்க தேங்காய் சில்லு வாங்கிட்டு வர வேண்டாம். அதுக்கு பதிலா ஒரு 4 முட்டையை வாங்கிட்டு வா. முட்டையை பொரிச்சு சாப்பிட்டுக்கிடுவோம்.
தேங்காய் சில்லுன்னா யார் வீட்லயாவது வாங்கிட்டு வந்துருவேன். முட்டை வாங்கணும்னா கடையில போய் வாங்கணும். துட்டு இல்லையே, துட்டு தாங்களே வாங்கிட்டு வரேன்.
அந்த முக்கு கடையில போய் காட்டுப்பூச்சி என்னன்னு சொன்னாங்க, ஒரு 4 முட்டை தாங்கன்னு கேளு, அவன் கொடுப்பான். கொடுத்த பிறகு அக்கௌண்ட்ல வச்சுக்கோங்கன்னு சொல்லிரு. நான் நாளைக்கு போய் துட்டு கொடுத்துக்கிடுதேன். உன்னையெல்லாம் நம்பி கையில துட்டு கொடுக்க முடியாது.
ஏன் என்னை நம்பி துட்டு கொடுத்தா என்ன கேடு இவனுக்கு? எதுக்கு இப்படி பேசுதா? என்னை நம்பி துட்டு கொடுக்க முடியாதாம்ல? இருக்கட்டும் இருக்கட்டும், இவனுக்கு ஒரு காலம் வந்தா எனக்கு ஒரு காலம் வராமையா போயிரும். அன்னைக்கு பாத்துக்கிட்டே இவனை. ஆ சரிங்க, போயிட்டு வாரேன். வரும்போது முட்டை வாங்கிட்டு வாரேன். என்ன ராதா, வீட்டுக்குள்ள இருந்து வெளியே வர்றதுக்கு இவ்வளவு நேரமா? நான் போன் அடிச்சிட்டு எவ்வளவு நேரம் காத்து கிடக்கேன். அட நீ வேற செல்வி, பைத்தறிச்சல கிளப்பாத. நான் கரெக்டா கிளம்பிக்கிட்டு இருந்தேனா அந்த வீணா போன விளங்காத பையன் வந்துட்டான். அவனை சமாளிச்சுட்டு வர்றதுக்குள்ள போதும் போதும் ஆயிட்டு. என்னவா உங்க வீட்டுக்காருக்கு? போயிட்டு ஒரு மணி நேரத்துல வந்துடணுமா? வந்துதான் இவனுக்கு சோறு பொங்கி தரணுமா? இவனை பார்த்து நான் பயந்துகிட்டே அலையணுமா? 1008 கண்டிஷன் போடுதான். என்னது, அவரை பார்த்து பயந்துகிட்டே அலையணுமா? ஆமா செல்வி, அந்த வீணா போன விளங்காத பையன் அப்படித்தான் சொன்னான். பயந்துகிட்டே அலையணுமா, இல்லைன்னா பாட்டுல கொண்டு வயிற்றுலயே குத்திடுவேன்னு சொல்லுதான். ஒரு மணி நேரத்துல எப்படி வர முடியும்? அவன் கிடக்க விளங்காத பையன். நீ வா, நம்ம போவோம். சரி வா, நடந்துகிட்டே பேசுவோம். அந்த தாடிக்கார பையன் முட்டை இல்லாம சோறு திங்க மாட்டானா? துவையல் வச்சு தின்ன என்ன கேடு இவனுக்கு?
ரசம் வச்சு துவையல் வச்சிருக்கேன், திங்க மாட்டானா, முட்டை வாங்கிட்டு வாங்க. சரி, முட்டை வாங்கிட்டு வந்து கொடுக்க வேண்டியதானே, புருஷன் தானே கேட்காரு. துட்டு யார்கிட்ட இருக்கு? முட்டைலாம் வாங்க என்கிட்ட துட்டு இல்ல. துட்டு தான்னு கேட்டா உன்னைய நம்பிலாம் கொடுக்க முடியாது, கடையில சொல்லி அக்கவுண்ட்ல வாங்கிட்டு வான்னு சொல்லுதான். நீ தான் பாட்டு போட்டியில ஜெயிச்சு துட்டு வச்சிருக்கல்ல, பிறவு என்ன கொடுக்க வேண்டியதானே? 4 முட்டை வாங்கக்கூடிய துட்டு இல்ல. இவ எதுக்கு அந்த துட்டுலயே கண்ணா இருக்கா? செல்வி, அந்த துட்டு காலி ஆயிட்டு. என்னது, நேத்து தானே பரிசு கிடைச்சது, அதுக்குள்ளேயே காலி ஆயிட்டு? ஆமா செல்வி, அந்த துட்டு சேலக்கார பாட்டிட்ட கடன் அடைச்சிட்டேன், அதனால காலி ஆயிட்டு. சரி, துட்டு காலி ஆயிட்டு. சரி, காலையில தானே ஆட்டுக்கறி வாங்கிட்டு வந்து குழம்பு வச்சே, அதை ஊத்தி உங்க வீட்டுக்காரர் கொடுக்க வேண்டியதானே? நான் தான் காலையிலேயே உன்ட்ட சொன்னேனே செல்வி, கொஞ்சம் தான் வாங்கிட்டு வந்தேன்னு. அதை கொஞ்சம் பெரட்டினாப்புல வச்சு ரசம் வச்சேன், அதை என் மவனே அவ்வளத்தையும் தின்னுட்டான். எனக்கு கூட 2 துண்டு தான் கிடைச்சது. அப்படியா, சரி வா போவோம். நானா சேலக்கார பாட்டிக்கு கொண்டு துட்டு கொடுத்து கடன் அடைப்பேன்? நான் 1000 ரூபாய்க்கு கறி வாங்கினேன், நல்லா வச்சு வச்சு 2 நாளைக்கு சாப்பிடுவேன். மிச்ச துட்டை பூரா நான் பத்திரமா வச்சிருக்கேன், யாருக்கும் கொடுக்க மாட்டேன். அவ்வளவு துட்டு எனக்கு மட்டும்தான். கனகாக்கா, என்ன ஒரு மாதிரி இருக்கீங்க?
மண்டை ரொம்ப வலிக்கிட்டி.
ஆபரேஷன் பண்ணிருக்குல்லக்கா, கொஞ்சம் வலி இருக்கத்தானே செய்யும், கொஞ்சம் பொறுத்துக்கோங்களேன்.
மண்டையில யாரோ கடப்பார கம்பியை கொண்டு நங்கு நங்குன்னு குத்துற மாதிரி இருக்கு.
உங்க மருமக டாக்டரை பார்க்கத்தான் போயிருக்காக்கா, விசாரிச்சுட்டு வருவா. என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வரேன்னு சொல்லிட்டு தான் போயிருக்கா.
இந்த ஆஸ்பத்திரி வாடையே எனக்கு ஆவாது, இதுல இங்கேயே வேற படுத்து கிடக்க வேண்டியிருக்கு. டாக்டர் வீட்டுக்கு போக சொல்லிட்டா நல்லா இருக்கும். எப்ப போக சொல்லுவாரோ தெரியலையே.
ஒன்னும் தெரியலக்கா, நெடுவாளி வீட்டுக்கு போயிருக்கா. வீட்டுல போய் துட்டு எடுத்துட்டு அப்படியே வரும்போது டாக்டரை போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிருக்கா. அவ வந்தாதான் விவரம் தெரியும்.
எட்டி துட்டுக்கு என்னட்டி செஞ்சீங்க? எங்க வீட்டுக்காரும் இல்ல, ராமுவும் போன் எடுக்கலையாம்ல, இப்ப என்ன செய்ய போறீங்க? ஆமா, பில்லு கட்டினா தானே வழக்க மாட்டேன் வீட்டுக்கு விடுவான்.
அதான் ஒண்ணுமே புரிய மாட்டேங்கி, துட்டுக்கு என்ன செய்யன்னு தெரியல. சரி பாப்போம், துட்டு ஒண்ணும் கிடைக்கலன்னு வச்சுக்கோயே, நான் எங்க வீட்டுல போய் செயினு கீனு எதையாவது எடுத்து அடகு வச்சு துட்டு கொண்டு வந்து தாரேன். பிறகு என்ன செய்ய, ஆஸ்பத்திரியில இருந்து வீட்டுக்கு போக வேண்டாமா?
ஏக்கா, நகையெல்லாம் கொண்டு வச்சுக்கிட்டு இருக்க வேண்டாம்க்கா. நம்ம தலைவர்கிட்ட போய் கேட்போம். அவர் நல்ல மனுஷன் தானே, அவர் கொடுத்துருவாரு. நம்ம பிறவு திருப்பி தாரோன்னு சொல்லி கேட்டு வாங்கிட்டு வருவோம்.
தலைவர் போய் துட்டு கேட்டா கொடுக்கத்தான் செய்வாரு. இருந்தாலும் அவரை போட்டு ரொம்ப கஷ்டப்படுத்த முடியாதுல்ல. இப்பதான் மகளுக்கு கல்யாணம் வச்சாரு, அதுக்கு வேற நிறைய செலவாயிருக்கும். நம்ம வேற போய் துட்டு கேட்டோம்னா அவருக்கு ஒரு மாதிரி சங்கடமா போயிடக்கூடாதுல்ல. முடிஞ்ச வரைக்கும் நம்ம முயற்சி பண்ணி பார்ப்போம், கிடைக்கலன்னா பிறகு போய் அவர்கிட்ட கேட்போம்.
ஆமா லட்சுமி அக்கா, நீங்க சொல்றது சரிதான். தலைவரும் பாவம், அவரை போட்டு ரொம்ப கஷ்டப்படுத்தக்கூடாது. அவர் எவ்வளவுதான் துட்டு செலவழிப்பாரு.
என்ன எல்லாரும் இங்கதான் கிடைக்கலாக்கும்? வாங்கட்டி ராதா, செல்வி வாங்க இருங்க. நெடுவாளி மாமியார் ஆஸ்பத்திரியில இருக்காங்கன்னு கேள்விப்பட்டோம், அதான் சரி பார்த்துட்டு போவோமேன்னு வந்தோம். இப்ப எப்படி இருக்காங்க? பாத்ரூம்ல வழுக்கி விழுந்து மண்டையில அடிபட்டுட்டு போல, அதான் ஆபரேஷன் பண்ணிருக்கு.
எதுக்கு நின்னுக்கிட்டே இருக்கீங்க? உட்கார வேண்டியதானே?
நீங்களாம் இருக்கீங்க, இவங்க மருமகக்காரி எங்க காணோம்?
அவ டாக்டரை பார்க்க போயிருக்கா.
வீட்டுக்கு எப்ப அனுப்புவாங்களா? சோறு தண்ணி எதுவும் சாப்பிடுதாங்களா? அதெல்லாம் ஒண்ணும் தெரியல, சாப்பாடு ஒண்ணும் கிடையாது. நேத்து ராத்திரி தான் ஆபரேஷன் பண்ணி கொண்டு வந்து ரூமுக்கு மாத்துனாங்க. அவங்க அதுல இருந்து மயக்கத்துல தான் இருந்தாங்க. இப்ப தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னால மயக்கம் தெளிஞ்சு எந்திரிச்சாங்க. எந்திரிச்சு பார்த்து ஒரு 10 நிமிஷம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே தலை ரொம்ப வலிக்குன்னு படுத்துட்டாங்க. குளுக்கோஸ் ஏறிக்கிட்டே கிடக்கும்.
ஏன் குளுக்கோஸ் ஏறலைன்னா கலக்கி குடிச்சிடலான்னு பாத்தியோ?
நான் என்ன காய்ச்சக்காரியா? எங்க குளுக்கோஸ் கிடைக்கும்னு அலைஞ்சுக்கிட்டா இருக்கேன்.
கோவப்படாத செல்வி, சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன். அதுக்குள்ள மூஞ்சி என்ன போக்கு போகுது?
நான் ஒன்னும் கோவப்படல மாலா, சும்மா தான் நானும் விளையாட்டுக்கு செஞ்சேன். வந்தவங்களுக்கு ஒரு காப்பி கீப்பி தர மாட்டீங்களாக்கும்? நோயாளிய பார்க்க வர்றவளுக்கு ஒரு ஆப்பிள் ஆரஞ்சுன்னு ஏதாவது ஒண்ணு வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல. சும்மா வெறும் கையை வீசிக்கிட்டு வந்திருக்காளுக. இந்த லட்சணத்துல இவளுகளுக்கு காப்பி டீ வேற தரணுமாக்கும். நாங்களே பிச்சை எடுத்து சோறு தின்னுட்டு கிடக்கோம், இவளுகளுக்கு காப்பி ஒரு கேடாக்கும்.
ராதா, காப்பி குடிக்கணும் போல இருக்குல்ல?
ஆமா உத்தரோசா, காப்பி குடிக்கணும் போல இருக்கே.
உனக்கும் அப்படித்தான் இருக்கா? எனக்கும் அப்படித்தான் இருக்கு. எல்லாருக்கும் காப்பி குடிக்கணும் போலதான் இருக்கு. சரி ஒன்று செய்யுமா, பேசாம நீ கீழே இறங்கி போய் கீழே ஒரு எதிர்த்தாப்புல ஒரு காப்பி கடை இருக்கும். அந்த காப்பி கடையில காப்பி நல்லா இருக்கும். எல்லாருக்கும் காப்பி வாங்கிட்டு வரியா சொந்த செலவுல?
நான் எதுக்கு வாங்கிட்டு வரணும்?
நாங்களே ஒரு வேளை சோத்துக்கு சிங்கி அடிச்சிட்டு கிடக்கோம், உனக்கு காப்பி வாங்கி தர்ற நிலைமையிலையா இருக்கும்.
அடியே வாயை மூடிக்கிட்டு பேசாம இரு, எதையும் உளறி வச்சிடாத. நேத்து ராத்திரி பிச்சைக்காரங்கிட்ட பிச்சை எடுத்துட்டு வந்து சாப்பிட்டோம்லாம் சொல்லிடாதட்டி, பிறகு இவளுக நம்மள ஒரு வழி பண்ணிடுவாளுக, ஊருக்குள்ள நடமாட முடியாது.
அதெல்லாம் எப்படி சொல்லுவேன்? நான் சொல்ல மாட்டேன், பயப்படாதீங்க.
என்ன அங்க ரெண்டு பேரும் குசு குசுன்னு பேசுற மாதிரி தெரியுது, எதுவும் திட்டம் போடுறீங்களோ?
நாங்க என்னத்த திட்டம் போட போறோம்? நாங்களே இங்க சோத்துக்கு வழி இல்லாம உட்காந்துக்கிட்டு இருக்கோம். நேத்து ராத்திரியில இருந்து நாங்க யாருமே சாப்பிடவே இல்லை தெரியுமா?
அது எப்படிம்மா நேத்து ராத்திரியில இருந்து எப்படி சாப்பிடாம இருக்க முடியும்? பொய் சொல்லாதீங்க.
பொய் எதுக்குமா சொல்ல போறோம்? நேத்து மத்தியானம் வீட்டில் சாப்பிட்டது. சாப்பிட்டுட்டு நேரா பஞ்சாயத்துக்கு வந்தோமா. பாட்டு போட்டி முடிஞ்சோடனே சாயந்தரம் வீட்டுக்கு போனோம். வீட்டுக்கு போய் காப்பி குடிச்சேன். அதுக்கு பிறகு ஒன்றும் சாப்பிடல. நேராக ஆஸ்பத்திரிக்கு வந்தாச்சு. ஆஸ்பத்திரியில இருந்து இங்கேயே தான் கிடக்கும். யார்கிட்டையும் கையில் துட்டு இல்லை. யாரும் பர்ஸு கொண்டு வராமல் வந்துட்டோம். ஃபோனில் கார்டில் எதுலேயுமே துட்டு இல்லை. பிறகு என்ன செய்ய? எல்லாரும் பட்னியாக தான் கிடக்க வேண்டியிருக்கு.
பாத்தியா ராதா, எவ்வளவு சந்தோஷமான விஷயம்னு. இவளுக்கு நல்ல ஓசி சோறு திங்கலான்னு ஓடி வந்திருப்பாளுக. பார்த்தா கடைசியில துட்டு இல்லாம போயிருக்கு. அதனால சோறு திங்காம பட்னியா கிடந்திருக்காளுக. கேட்கவே சந்தோஷமா இருக்குல்ல. சும்மா சொல்லுவாளுக செல்வி, அதெல்லாம் காலையில எந்திரிச்சோன்னு நல்லா சாப்பிட்டுருப்பாளுக.
காலையில எங்க சாப்பிட்டோம்? காலையில சாப்பிடலையே. நாங்க ராத்திரி பூரம் பசியில முழிச்சு கிடந்தோமா, அது தூக்கமே வரல. காலையில எல்லாரும் நல்லா தூங்கிட்டோம். தூங்கி முழிச்சு இப்பதான் எந்திரிச்சு உட்கார்ந்தோம். அதுக்குள்ள இவங்களும் மயக்கம் தெளிஞ்சு முழிச்சாங்களா, பேசிட்டு அப்படியே உட்காந்துக்கிட்டு இருந்தோம். இப்பதான் நீங்க வந்துட்டீங்களே, இனிமே தான் சாப்பிடணும். நெட்டச்சி வீட்டுக்கு போய் துட்டு எடுத்துட்டு வரேன்ட்டு போயிருக்கா. வீட்டில தான் துட்டு இருக்கு. சரி எடுத்துட்டு வந்த பிறகுதான் எல்லாரும் நல்லா சாப்பிடணும்.
அப்பனா இன்னைக்கு ராத்திரி நல்ல வேட்டை தானே? நல்ல ஹோட்டல்ல வாங்கில திம்பியே. வேற என்னம்மா செய்ய, எல்லாரும் ஆஸ்பத்திரியில கிடக்கும், வேற எப்படி சாப்பிட? இவ்வளவு பேசுதியே நீ. வீட்ல இருந்து வரும்போது ஒரு சோத்த பொங்கி ஒரு ரசத்தையாவது வச்சு கொண்டு வந்திருக்கலாம்ல.
எங்களுக்கு என்ன தெரியும் நீங்க சாப்பிடாம கிடக்கீங்கன்னு? ஒரு வார்த்தை போன் அடிச்சு சொல்லிருக்கலாம்ல, நாங்க சோறு கொண்டு வந்திருப்போம்ல.
நீங்க ரெண்டு பேரும் ஆஸ்பத்திரிக்கு பார்க்க வருவீங்கன்னு எங்களுக்கு எப்படி தெரியும்? தெரிஞ்சிருந்தா சொல்லியிருப்போம். சோத்துக்காக மெனக்கிட்டு ஃபோன் அடிச்சு சொல்ல முடியாதுல்ல. நீங்க வருவீங்கன்னு முன்னாடியே தெரிஞ்சிருந்தா அப்படியே வரும்போது கையோட சோறு கொண்டு வாங்கன்னு சொல்லியிருப்போம்.
சொல்லியிருந்தா அழகா சோறு கொண்டு வந்திருப்போம்ல. இன்னைக்கு ராதா கூட வீட்டுல நல்ல ஆட்டுக்கறி குழம்பு வச்சு ரசம் வச்சு சுட சுட சோறு பொங்கி வச்சிருந்தா. நீ ஒரு போன் அடிச்சிருந்தீன்னா அவ எல்லாத்தையும் கொண்டுட்டு இங்கெல்லாம் வந்திருப்பா. ஏ கடவுளே, ஒரே ஒரு நாள் தெரியாம கறி குழம்பு வச்சுட்டேம்மா, இது ஒரு குத்தமா? இந்த செல்வி அதையே சொல்லி சொல்லி காட்டிக்கிட்டு இருக்காளே.
அப்படியா? உனக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையா? ஒரு மனுஷி இங்க ஆஸ்பத்திரியில அடிபட்டு போய் கிடக்கு, நீ கறி குழம்பு வச்சு நல்லா சோறு தின்றுருக்க என்ன?
அது என் மாமன் ஆசைப்பட்டு கறி குழம்பு வேணும்னு ரொம்ப நாளா கேட்டுக்கிட்டே இருந்தானா, அதனால வச்சேன் பாத்துக்கோ. கொஞ்சோட கறி வாங்கிட்டு வந்து வச்சேன், அதையும் பூனை தின்னுட்டு போயிட்டு நாங்க யாருமே திங்கல, துட்டெல்லாம் வம்பா போச்சு.
பூனை வந்து தின்னுட்டு போற வரைக்கும் இவ விட்டுட்டு பாத்துக்கிட்டு இருப்பாளாக்கும். பூனையை ஒரு கட்டையை கொண்டு அடிச்சு பக்கத்துல ஒரு அடுப்பு வச்சு ஒரு சட்டியை வச்சு அந்த பூனையை தூக்கி போட்டு வேக வச்சிருப்பாளே.
சரி நெடுவாளி வரட்டும், நம்ம அப்படியே பார்த்துட்டு இருந்து நைட்டு சாப்பாட்டை இங்கேயே முடிச்சிட்டு போயிருவோம். ராதா, உங்க வீட்டுக்காரர் வேற சத்தம் போடுவார்ல, ஒரு மணி நேரத்துல வந்துடணும், இல்லைன்னா பாட்டுல கொண்டு வயித்துல குத்தி குடல உருவி தூர வீசிடுவேன்னு சொன்னாருன்னு சொன்னேன். இப்ப என்ன இங்க இருப்போங்க, நம்ம போக வேண்டாமா? அவன் கிடக்கான் குடிகார பையன், நமக்கு சோறு தானே முக்கியம், அதுக்குன்னு சோத்த விட முடியுமா? இவளுக்கு நேத்து பூரா சாப்பிடாம கிடந்திருக்காளுக்கு பத்தியா, அதனால இன்னைக்கு நல்ல பிரியாணி புரோட்டா அது இது நல்லா வாங்கி திம்பாளுக. கறி மீனுமா இருக்கிற இடத்த விட்டுட்டு சும்மா வீட்டுக்கு போக முடியுமா? சரி இங்க சாப்பிட்டுட்டு போயிருவோம். சரி வீட்டுல இருக்கிற கறி குழம்பு என்ன செய்ய போற? அதத்தான் நல்லா சூடு பண்ணி கிண்ணத்துல எடுத்து வச்சிட்டோம்ல, அதை நாளை காலையில சாப்பிட்டுக்கிடலாம்.
அப்போ கொஞ்சோண்டு கறி வாங்கினேன்னு சொன்னதெல்லாம் போய் நல்ல நிறைய கறி வாங்கி குழம்பு வச்சு மத்தியானம் சாப்பிட்டுட்டு மிச்சத்தை ராத்திரிக்கு சாப்பிட்டுக்கிடலாம்னு கிண்ணத்துல எடுத்து வச்சிருக்கேன்.
அது அது என் மாவன் மட்டும்தான் சாப்பிட்டா, நான் சும்மா ரெண்டு துண்டு எடுத்து டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்தேன். அதுக்குள்ள கறி காலி ஆயிட்டு கொஞ்சோண்டு மசாலா மட்டும் கிண்ணத்துல ஒட்டிக்கிட்டு கிடந்துச்சா, அதை வலிச்சு வச்சிருக்கேன். சரி அதையே ராத்திரி வச்சு சாப்பிட்டுக்கிடலாமே, ரசம் கிடக்கல அதை வச்சு சாப்பிட்டுக்கிடலாம்னு நினைச்சேன். இப்ப எதுக்கு அதை பத்தி பேசிக்கிட்டு, நம்ம ரெண்டு பேரும் தான் இங்க நல்ல வேட்டை நடத்த போறோம்ல, அதை பத்தி பேசுவோம்.
வாயில டக்கு டக்குன்னு பொய் வந்துருது என்ன?
வாங்க செல்வி அக்கா, ராதாக்கா, எப்போ வந்தீங்க?
நாங்க வந்து ஒரு மணி நேரம் ஆயிட்டுமா, உட்கார்ந்து கதை பேசிக்கிட்டு இருக்கோம்.
அப்படியா, சரி இருங்க.
மணிதான் 7 ஆயிட்டுல, எப்படியும் இப்ப சாப்பாடு வாங்க போவாளுக. ஆமா செல்வி, இப்ப எப்படியும் போவாளுக. போகும்போது யாருக்கு என்ன வேணும்னு கேட்பாளுகல்ல, அப்ப நம்மளுக்கு தேவையானதெல்லாம் நல்லா சொல்லிடலாம். பிரியாணி, புரோட்டா, முட்டை ஆம்லேட்டு, சுக்கா வறுவல், பிறகு சிக்கன் ரோஸ்ட், அது இதுன்னு எல்லாத்தையும் சொல்லுவோம். நல்லா சாப்பிடுவோம்ல.
எட்டி வீட்டுக்கு போனியே, துட்டு எடுத்துட்டு வந்தியா?
ஆமாக்கா, துட்டு போட்ட இடத்துல தான் கிடந்துச்சு, எடுத்துட்டேன். வரும்போது அப்படியே டாக்டரையும் பார்த்துட்டு வந்துட்டேன்.
பாத்தியா செல்வி, துட்டு எடுத்துட்டு வந்துட்டாளாம். 10,000 ரூபாய் கையில இருக்கு. இன்னைக்கு நல்ல வெட்டு வெட்டுன்னு வெட்டலாம்.
டாக்டர் என்ன சொன்னாரு? இப்ப எப்படி இருக்காங்களாம்? முதல்ல அதை சொல்லு.
அத்தை நார்மலாக இருக்காங்களாம், வீட்டுக்கு கூட்டிட்டு போலான்னு சொல்லிட்டாரு. மருந்து மாத்திரைலாம் எழுதி கொடுத்துருக்காரு. அதெல்லாம் கரெக்டாக கொடுத்தா போதும், ஆஸ்பத்திரியில் இருக்கணும்னு அவசியம் இல்லை, வீட்டுக்கு போங்கன்னு சொல்லிட்டாரு.
என்னது, அதுக்குள்ளேயே வீட்டுக்கு போலான்னு சொல்லிட்டாரு? சரி, என்ன செய்ய, ராத்திரி எல்லாரும் சாப்பிட்டுட்டு கிளம்புவோம்.
சாப்பிட்றதுக்கு துட்டு யார்கிட்ட இருக்கு?
என்னட்டி சொல்லுத, துட்டு இல்லையா? அதான் 10,000 ரூபாய் வச்சிருப்பல்ல.
டாக்டரு ஆபரேஷன் பண்ணதுக்கு பில்லு 3 லட்சம் போட்டிருக்காரு. இந்த 3 லட்சத்துக்கு நான் எங்கே போக? ராமு எங்கள் மாமா யாரும் ஊரில் இல்லை. அதனால டாக்டர்கிட்ட பேசி கையில இருந்து 10,000 ரூபாய் அட்வான்ஸாக கொடுத்துட்டு ராமு வந்த பிறகு மிச்ச காசை தாரேன்னு எழுதி கொடுத்துட்டு வந்திருக்கேன். அதனால தான் இப்போ வீட்டுக்கு அனுப்புதாரு. இல்லைன்னா ராமு வர்ற வரைக்கும் ஆஸ்பத்திரியில தான் கிடக்கணும்.
நல்லதா போச்சுடி. துட்டுக்கு தான் என்ன செய்யன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். இல்லைன்னா செயின் அடகு வச்சு கொடுக்கலான்னு பார்த்தேன். நல்ல வேளை டாக்டர் ஒத்துக்கிட்டாரு.
ஆமாக்கா, நம்ம அப்படியே வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான்.
சோறு இல்லையா? சரி, என்ன செய்ய, காரை பிடிங்க, வீட்டுக்காவது போவோம்.
ராதாக்கா, காரில் எப்படி போக? துட்டு நீங்கள் கொடுக்கீங்களா?
எங்க வீட்டுக்காரர் துட்டு கொடுத்துருவாரு. நம்ம இங்க இருந்து கார் பிடிச்சு போனா போதும். அவர் வீட்டு வாசல்ல துட்டை வச்சுக்கிட்டு ரெடியா நிக்கேன்னு எனக்கு போன் அடிச்சு அப்பதே சொல்லிட்டாரு. நான் எதுக்கு துட்டு தரணும்? என்கிட்டலாம் துட்டு இல்லம்மா.
அப்புறம் எப்படி காரில் போக முடியும்?
அப்போ நீங்களாம் எப்படி வீட்டுக்கு போவீங்க?
அதான் கவர்மெண்ட்ல இலவச பஸ் விட்டுருக்காங்கல்ல, அந்த பஸ்ஸில் தான் போக போகிறோம்.